நான் சொன்ன விலைக்கு நீர் அறுக்கணும்.
ஓ
ஆ
நான் உமாக்கு எல்லாத்தையும் மடிக்கிறேன்.
நீங்க ரெண்டு ரெண்டு கிலோ சொல்லுவா நினைக்கிறேன்.
இது சரி.
சாப்பிட்டு பாருங்க. காசு தர வேணாம், சும்மா சாப்பிட்டு பாருங்க. வா, அதுக்கான பயந்துடாதீங்க. சாப்பிட்டு இப்ப ஜம்பு கவிலேயே கேட்டுட்டு ஓடிடாதீங்க.
வெட்டைக்குள்ள நல்லதை வெட்டுவாங்க. பேக் பண்ணக்குள்ள ரெண்டு
சரி, நீங்கள் எடுத்து தாங்க, நான் வட்டி தரேன்.
எப்படி
எடுத்து தாங்க, நான் வட்டி தரேன். இந்த இனிப்பு இருக்கும்
அப்படியே
ம்
சரியோ? அப்படி இல்லாட்டி நான் உங்களுக்கு காசு தரேன்.
Welcome to R J with Okay, ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து திடீர்னு வந்து நாங்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்த ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.
K J. ஆமாம், உண்மையிலே வந்து ஒரு முக்கியமான அலுவலுக்காக ரெண்டு நாளாக காத்து கொண்டு வந்து நாங்கள் அந்த அலுவலுக்கு.
ம் ம்
ஸோ இன்றைக்கு தான் அதை வந்து முடிக்க போகிறோம்.
ம்
அதுக்காக வந்து இப்போ கிளிநொச்சியில் நின்று யாழ்ப்பாணத்துக்கு வந்து வழிகிட போகிறோம்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்து போக போகிறோம்.
அதை தாண்டி வந்து உங்களுக்கு தெரியும், எங்களோட வந்து மகேஸ்வரி அம்மா வந்திருக்கா.
ம்
அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற ரெண்டு மூணு இடங்கள் அவங்களுக்கு தெரியாதாம். அவங்களுக்கு இத்தனை வருஷத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் பக்கம் வந்தது இல்லையா.
ம்
ஸோ அங்கே இருக்கிற ரெண்டு மூணு என்ன சொல்கிற அந்த நல்ல ஒரு கோயிலாக இருக்கட்டும் அப்படி இப்படி சொல்லி முக்கியமான இடங்களை வந்து காட்டிட்டு அப்படி எங்களோட அலுவல் ஒன்று இருக்குது, முக்கியமான அலுவல்.
ம்
ஸோ அதையும் அப்படியே முடிக்க போகிறோம். அது என்ன அப்படின்றத வந்து நீங்கள் வீடியோவில் போக போக பார்க்கலாம்.
போ போ பாருங்கள். ஸோ அவரை வந்து நீங்கள் ரொம்ப நாளையாக வந்து எங்களோட வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அவருக்காக வேண்டி தான் நாங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போகிறோம். அவருக்கு வந்து தீவிர சிகிச்சைன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது யார் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு நாங்கள் சொன்ன மாதிரி வந்து கண்டினியூவாக வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸோ அந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க ஓகே, நாங்கள் இப்போ அட்டை பிடிக்க போகிறோம். என்ன சங்குப்பட்டி சைட்டில்.
இதுக்குள்ள ஒரு நாள் மட்டும் பிடிக்கிறேன். அட்டை பிடிச்சி சமைச்சு பார்க்க மாட்டோம்.
ம் அட்டை சமைச்சு பார்க்கணும் கட்டாயம்.
அப்படி இருக்கும் கடல் அட்டை.
ம் இது சங்குப்பட்டி பாலம் ஞாபகம் இருக்கா? நம்மளோட டீமை கொண்டு வந்து ஷூட்டிங் எடுத்து நம்ம ஞாபகம் இருக்கா?
உங்களை அந்த செத்ததுக்கு முன்னுக்கு ஆடுவாங்க என்ன?
சித்தக்கு முன்னுக்கார
ஓ, அந்த இந்தியாவில ஆக்கள் செத்த போனவர் வந்து அந்த பரம் மேலே அடிச்சு ஆடுவாங்க.
அது உங்களோட ஷூட்டிங் சொல்றீங்க ப்ரோ. எங்கட எங்க எங்கடது வேற ஷூட்டிங் ப்ரோ.
அதே மாதிரி ஆடின நீங்கள் அந்த ஞாபகம் இருக்கு?
இல்லை இது கேவுலெல்லாம் போட்டு பறந்து வர இதெல்லாம் சொட்டெல்லாம் வச்சுனாங்க.
சங்குப்பட்டி பாலம்
யாருன்னு தெரியும் தானே, யாரை கொண்டு வந்தாரு? அதான்
நடிகரா கீர்த்தி சுரேஷ்.
சே சனவெல்லாம் கிட்ட கிட்ட வாங்க வந்தா.
பார்த்தீங்களா, இந்த இருக்கு இந்த இதுக்குள்ளதான் அந்த கடல் அட்டைகள் வளர்க்குறது. இப்படி அடைச்சி போட்டு இதுக்குள்ள இதுக்குள்ள வச்சு தான் வளர்க்குறாங்க கடல் அட்டை.
ஏனத்தையா
கடல் அட்டை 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 அட்டைன்றா தெரியாது உங்களுக்கு.
அட்டை அட்டை
நீங்கள் அப்போ தான் தெரியும். அது எவ்வளோ சமையல் சமைச்சு சாப்பிட்டு அது சாப்பிட்டு சாப்பிடல இன்னும் நீங்கள்
கூட இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்றது சைனாவுக்கு தான்.
நத்து தான் சொல்லுவீங்க. நத்து
சத்தம் இல்லை. இப்படி கடல் அட்டைன்னா இப்படி பெருசாக இருக்கு.
அட்டை அட்டை அட்டையில பெரிய அட்டை அட்டை இருக்கு தானே, அதுல வந்து பெருசா இருக்கும்.
மீனா. ஓ, அதான் அந்த சங்குக்குள்ள இருக்கிறதானே அது சொல்றேன்.
அது இல்ல அது இல்ல அது இல்ல, இது தனி அட்டை.
இல்லை இல்லை,
அந்த மட்டி கவாட்டி.
ஐயோ கடவுள், நீங்கள் பார்க்கல, நீங்கள் காட்டுற பாருங்க காட்டுற பாருங்க.
அதெல்லாம் இல்ல, அட்டைன்ற தனி அட்டையா இருக்குமா?
ஓ, நான் இப்பதான் கேள்விப்படுறேன் கடலாட்டுன்றது.
கூட கூட இங்க இருந்து சைனாவுக்கு
சமைப்பா
ஆனா வேற வேற வரியாம
தான்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க கடல் அட்டை.
உள்ள போயிட்டு
இந்த இவத்தில்
எனக்கு தெரியும் தெரியாது.
தெரியா?
அந்த கடல் அட்டை
நாங்க அந்த கவட் இந்த கவாட்டின்னு சொல்லுவோம், அது இந்த கல்லுல இடிக்கிறது வெட்டுறது, அதான் உடைய ஜனியமா
அத
இது என்ன இந்த சாப்பிட்றது?
வச்சிருப்பாங்க.
இதெல்லாம் சாப்பிட்றாங்க கடல் அட்டை.
இந்த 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 மாதிரி தோணியில் போய் தான் எடுத்துட்டு வர்றவங்க. பண்ண கடற்கரையில கூட வளர்ப்பாங்க. அது மாதிரி இங்காலையும் செய்வாங்க. அந்த அந்த போறாங்க, அந்த அந்த எடுக்கிறாங்க
எப்படி இதை வளர்த்து அதை பிடிச்சி எடுத்தப்பா.
அதை இங்கேருந்து கூட சைனாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்றவங்க.
ஆனா அது எனக்கு தெரியும், ஆனா என்னன்னு தெரியாம இருக்குமா. உள்ள முழுசா பார்த்தா தான் தெரியாது. எனக்கு போன்ல அவ்வளவு தெரியுது.
ஆ இந்த பாருங்க, இப்போ
ஓ இது ட்ரை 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 இது அங்க பச்சையா இல்லைம்மா, ட்ரை
பார்த்தீங்களா?
ஆ அங்க ஆ
பண்ணி வச்சிருக்காங்க. ஓ காஞ்சது.
ஆ
இது தகரட்டுன்றதா?
இது உயிரோட இதுக்குள்ள வளர்க்குறவங்க வளர்த்து தான்.
ஐயோ இது இந்த கடவுளியை வச்சிருக்காங்க. பெரிய சைனீஸ் நியூ இயர்களுக்கு தான் ஆட்கள் வாங்குவாங்க. நிறைய எல்லா கடையிலயும் இருக்குது, ஃபுல்லா இருக்குது.
ம் அதுதான் சார்.
இங்கே பாருங்க, பாலத்தை பாருங்க, சங்குப்பட்டி பாலம்.
என்ன தெரியுமா சங்கப்பட்டி பாலண்டு பேர் வந்து நான் சொன்னா வரலாறு தப்பா சொல்லணும்னு சொல்லுவாங்க, தேவையில்லை.
என்ன உனக்கே தெரியாது.
என்னவோ தெரியா
சங்க அது யாழ்ப்பாணத்தாக்கிட்ட கிட்ட தெரிஞ்சிருந்தாங்க.
அது கீழால ஷிப் போறதுக்கு மேலே ஏத்தம் வச்சிருக்காங்க. போன இல்லாட்டியா இப்படி போயிட்டு போற இப்படி வேறுது.
போறண்டாலும் இது காணாத இடம் நேரம் நேரம் காணாது.
அது பெரிய ஷிப் இல்ல, சின்ன சின்ன
லண்டன்ல என்ன பரவாயில்ல திறக்கிறாங்க மூடுறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது
இல்ல சின்ன சின்ன இது போறதுக்கு அவன் ஸ்வீட் பார்க் பார்க்லாம் அடிச்சுட்டாங்கடா.
ஓட்டுறதுகள் தான் போகும் போறேன்னு சொன்னாங்க. சிப் போக என்ன போதும் போதாது மாதிரி சிப்
என்னம்மா அவ்வளோ பெரிய ஷிப் போறதுக்கு இல்ல, ஒரு அளவுக்கானது போறதுக்கு.
சும்மா போட்டு அளவுக்கு
உங்கள்ட்ட கதையை நம்பிட்டீங்க.
இப்ப இடத்துல இருந்து உடைக்க போறாங்க. இதை வந்து இந்த கரண்ட்ல ரெண்டா பிரிக்கிற மாதிரி பெரிய ஷிப் வந்தா இது கலண்டு ரெண்டா பிரிக்கிற மாதிரி. அதுக்காண்டி தான் இந்த வேலைகள் நடக்குது.
அப்படி பிரிக்கிற மாதிரி எனக்கு
இந்த நடக்கு
உகண்ட உகண்ட கதையை நம்ப
இங்க
வேலைகள் நடக்குதாம்மா இந்தா
பைத்திய பைத்தியமாகுவா நம்மளை.
இந்த இடமே காணாத அதை போயிட்டு திறக்கிறதுக்கு அப்ப எப்படி அது செய்யறது?
இல்ல அது பிரி அதுக்கு தான் அந்த வேலைகள் நடக்குது. நீ இதை எஞ்சி போட்டு செய்ய போறாங்களா அது அப்படி?
ம்
முழுதா
சொல்றத உண்மையே பேசுங்க.
அதான் அழுத்து போயிட்டு கேட்டு கேட்டு.
அன்ன புழு ஆகாச புழு.
இங்க பாருங்க எவ்வளவு சாமான கொண்டு இறக்கி விட்டீங்க. வேலை நடக்குது.
சரி சரி சரி.
அது ஒன்றும் இல்லை. பாலையில் இந்த பாலத்துல
பாலையில் பாலையில் பாலை.
கதையால நான் இருக்கிறேன்
ஆஹ்
ஓ கடல் மாற ஒன்றா இருக்கும்.
பாலத்துல.
இந்த பக்கம் கடலு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு, அந்த பக்கம் கடல். அப்பனே முருகா.
அப்பனே முருகா திரும்பவும் வரீங்க பெஞ்சலே.
ரைட்.
ஓகே, இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கோபுரத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் மதிச்சுவாங்க.
ம்
நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் தானே. அப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முதல்
சொல்லுங்க, அம்மாவுக்கு தெரியாது, கூட்டி வந்திருக்கான்னு சொல்லுங்களேன்.
நீங்கள் சொல்லுங்க, நான் பார்த்துருக்காங்க.
நான் இத்த வரையில வந்ததே இல்லை. இன்றைக்கு தான் எங்கள் பிள்ளைகளோட வந்திருக்கிறேன் முருகனை பார்க்கறதுக்காக.
உள்ள பார்த்து ஹாய் சொல்லி தருவோம். அவரு
ஹாய் சொல்லிட்டு ஒரு வணக்கம் போட்டு வருவோமே.
ஆமாம், உண்மையிலே வந்து திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த வேலி எல்லாம் இல்லாமல் சும்மா அப்படியே இருக்கும்.
வெளியில எடுத்துட்டாங்க.
ஓ இதெல்லாம் வந்து அங்கே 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 அங்கெல்லாம் மறைச்சிருவாங்க.
அப்படி இருக்கும். இந்த கார்லாம் இங்கே கொண்டு வரே இயலாது.
இதெல்லாம் வரையில ஆக்கு நடந்த வரலாம்.
ஓ, இது சும்மா வச்சிருக்காங்க.
வாங்க நம்ம அப்படியே மேலே சுற்றி போவோம்.
ஓகே, போய் பார்த்துட்டு வருவோம்.
மேலால சுற்றி வரும். என்னடா எங்கடா போறான்ட்டு போட்டு எங்கெல்லாம் போறான்னு சொல்லி யோசிப்பீங்க. ம்
அதான் வேற ஒரு அலுவலுக்காக வந்து நாங்கள் வந்துட்டு இப்போ இங்கே வந்துட்டோம். நல்லூரில் என்ன இருக்குன்னு பார்த்தா நல்லூர். ஓகே, நீங்கள் இப்போ ஹாங்காங் போகிற நாங்கள் ஒரு கேமரா மைக் இருந்தார நீங்கள் எடுத்து வீடியோ ஓட்டல ஏறி.
ஆ
ஓ, தமிழ்
ஆ ஓகே,
ஆ நான் போகிறேன் தானே.
இங்கே யார் பாரு,
நான் நான் மட்டும் தான். நான்
ஹாங்காங் நாட்டில் உங்களோட நாட்டில் எடுத்து போகணும் வீடியோன்றது.
எங்க நாட்டில் வீட்டில் எடுத்து போனேன், எடுத்து போட்டு எப்படி என்று காட்டிட்டாங்களா? நான் இந்த ஃபோனில் ட்ரை பண்ண சரியா வருது இல்லையே.
அதுலேயும் நிறையா தெரியும்.
அது சரி.
இது ஓட்ட போனேன்
பாதணிகளை
ஆட்டோ போனாண்டா ஆட்டோமேட்டிக்காக வேலை இனிமே.
போன இல்லை, ஒழுங்கு வேலை செய்யுங்க. எனக்கு வேலை தெரியாது.
ஆலய சூழலில் பாதணிகளை அணிந்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது.
அதுக்காக பழைய எடுத்து புதுசாக எடுத்துட்டு பழச
ப்ரோ, இது ஷூவை கலட்டி போட்டு
இல்லை அவன் வெளிநாட்டு படியனா அப்போ தான் ஷூ போடணும்.
தெரியுமா, பெசாக்கு போனா செருப்பு இல்லாம தம்பரணும் வீட்டுக்கு.
அடிச்சுட்டு போயிடும்.
எத்தனை ஓ எத்தனை நேரம் துளைச்சிருக்கேன் நான் புது புது செருப்பு எல்லாம்.
நாங்களும் அப்படிதான். அதுக்கு தான் என்ன உண்டு இங்கே ஓடுதான் உண்டு அங்கால ஓடுறது.
அப்படி போட்டாலும் எடுக்கானுங்களே ப்ரோ.
ம்
பாருங்க, நாங்களும் கால் வைக்க மணி அடி பாருங்க, மணி அடிக்குது.
நம்ம உள்ள வரையா சத்தம் கேட்கும்.
எப்படி சரி அதே இது இந்த காலக்கணக்கு
நல்ல நல்ல பாருங்க. நல்ல சவனமா
ஆ குளிருது. வா,
சரிங்க.
அதெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது நம்ம.
வீடியோ பார்க்குறவங்க சொல்லுவாங்க,
வீடியோல இதெல்லாம் சொல்லக்கூடாது
அப்பனே முருகா
ப்ரோ. அப்ப கேமராமேன் கேமராக்கார ப்ரோ ப்ரோ.
உனக்கு தெளிஞ்சாச்சு வா. டேய் ஏன் கோயிலுக்கு போக முந்தி காலை கழுவி தலையில தண்ணி தெளிச்சிட்டு போற?
நீங்கள் கண்ட கண்ட இடம் இல்லை கண்ட கண்ட எல்லாம் மீச்சிட்டு வருவீங்க, அது அந்த அசுத்தமாக உள்ள வருதா? அதுதான்.
அப்ப தலையில தலையில
ஆ தலையில் தெளிக்கணும்னு சொல்லி சொல்லலை, நீங்கள் தான் ப்ரோ தெளிக்கிறீங்க. தலையில் தெளிக்கணும்னு சொல்லி யாரும் சொல்லலை.
ஏன் தலையில தண்ணி அடிக்கிற?
அது ஏது இதுதான் கொஞ்சம் நம்ம முழு வந்திருந்தா நிவாரணம்.
அதுக்கு மூணு தெளி தெளிச்சா சரியாயிருமா?
அப்படி இல்லைடா.
தண்ணி ஒரு இதுக்காக
கால் கழுவுறது வந்துட்டு நீங்கள் அசுத்தமானது.
உடல் நீ நீ தண்ணி உனக்கு படமாட்ட உடல் மாட்டேங்கிற அப்படி இதாகுமா
அதில் ஒரு சமுதாயம்
அதுதாங்க.
அதுல தான் ஓ சமுதாயத்துக்கு
தமிழ் என்ற முறைப்படி வாய் கழுவி வாய் அலசி தண்ணி அலசி கால் கை கழுவி பொங்கல் தான் தேங்காய்
சொல்லுவோம்.
நீங்கள் வாய் வைக்கிறதுக்கு அவங்க எல்லாம் அப்புறம் வச்சுட்டாங்க.
வந்து உள்ள போயிடலாம் நினைக்கிறேன்.
அலங்கார நல்லூரா அப்பனே முருகா, இந்த வருஷமாச்சு நல்ல வருஷமா எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தொழியட்டும் அப்பா. திரும்புற திசை
வேண்டுற உனக்கு மட்டும் தனி வேண்டுற மனதுக்குள்ள காதுக்குள்ள எந்த வேண்டதில்லை நீ கெடுக்கிற.
எனக்கு எனக்குள்ள வேண்டி வேண்டியா அது எனக்குள்ள தாண்டா இருக்கு, அவரோட காதுக்கு விளங்குது இல்லை.
சரி போடுற சாமி நிம்மதியாக சாமி போடுற வீக்கிரி
ஓ சரி சரி. டிங் டிங் டிங். உனக்கு பதிலாக நாங்கள் மணி அடிச்சிட்டோம்.
சரி ஏற்கனவே நீங்கள்லாம் இருக்க வரைக்கும் அப்படி நடந்து நடக்காதுன்னு தெரியும்.
ம் ப்ரோ மணி மட்டும் தான் ப்ரோ உங்களுக்கு முதல்ல நாங்கள் அடிப்போம். நான் திருவிழா டைமில் செம்மையாக இருக்கும்ண்ணே.
போன வருஷம் நாங்கள் ஃபுல் அஞ்சலி திருவிழா ட்ரெயினில்
திருவிழா டைமில் நீங்கள் இங்கே இல்லை ப்ரோ, நாங்கள் ப்ரோ திருவிழா டைமுக்கு வந்தேண்ணா.
வரேன்.
ஏன்னா
போன திருவிழா ட்ரெயின் நான் அவன் தான் சரின்றாங்களா ஃபுல் ஃபன்.
அதை வேற ஞாபகம்.
நீங்கள் வந்த திருவிழா வேற ப்ரோ, நாங்கள் வந்த திருவிழா வேற ப்ரோ.
நீங்கள் வந்து திருவிழா என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த இதில் என்னடா இந்த சூரம் போருக்கு வந்த நீங்கள், நாங்கள் வந்தது திருவிழா டைம் வந்தோம் என்னடா தேரோடு நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே வேலைக்கு
அழகா தூங்கலாம்.
என்னம்மா?
நல்ல வேப்பம் வரும், அழகா தூக்கம் வரும் தூங்கினால்.
ம்
அப்படி
இஞ்சி போட்ட ஆடையும் நல்ல அவசரமா தான் இருக்குது. உள்ளுக்கு போயலாதோ
உள்ள போயிடலாம் நினைக்கிறேன்.
ஆ பையன் போனதால
ம் சும்மா சும்மா அந்த சும்மா உள்ள விட விட மாட்டேன்.
நேரம் இருக்குது.
மணி அடித்தா சோறு.
சரி அப்போ நம்ம கிளம்புவோண்ணே.
ஓகே,
முருகனை கும்பிட்டாச்சு. அடுத்தது
எங்களுக்கு டைம் ஆகுது. நாங்கள் எங்களோட ஊருக்கும் போய் சேரணும் நல்லபடியா. உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் வேணும்.
அதுக்கு நீங்கள் எப்போ வந்துட்டு போகணும்.
இல்லை, அவர் எங்க இருந்தாலும் எப்படி நல்லா தான் இருப்பார்.
ஐயோ ஐயோ
ம் வாங்க. அப்போ எதுக்கு ப்ரோ நீங்கள் இங்கே வாரீங்க?
பாலங்க
ஸோ உண்மையிலே நாங்கள் எதுக்கு வந்தோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட சிட்டுக்குருவியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக வேண்டி தான்.
சிட்டுக்குருவி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட ட்ரோன் கேமரா
எங்களோட ட்ரோன் அது எங்களோட வீடியோ பழைய வீடியோஸ் பார்த்து எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். அது என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் பயவுள்ள நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் திரும்ப இருக்கா காட்டுமோ ஆ அதை என்ன ஃபைனல் ஃபைனல்
நான் மட்டும்தான் அதை உடைச்சு, வேற ஒருத்தரும் போடலை. முதல் முதல் அதை பய கைமுழுத்தச்சதே நீ இல்லைன்னு சொல்லு. முதல் முதல் அதான் அதான் கடைசி கடைசியா நான் உடைச்சேன்.
ஃபைனல் ஃபைனல் ஆறு உடைச்சி வேலையே இல்லை, ஆறு உடைச்சி வேலையே இல்லை. கொண்டு மண்டையில் அடிச்சு உடைச்சி போட்டு கதைக்கிறேன். அது அது மட்டும் இல்லை, அவன் உடைச்சி போட்டு கேமராமே இல்லை தலையில கட்டி விட்டான் பாருங்க பாவம். அது அப்பா பிள்ளை இல்லை,
கடைசியா வந்து நான் உடைச்சா நான் கைமுழுத்தவர், அதுக்கு நடுவில் அவரு.
நான் நான் விழுந்தடி விழலை, உடையே இல்லை, அது சும்மா விழுந்தது. அது முதல் தலைமுறைக்குள்ள
ம் அதான் ப்ரோ நீங்க பெஸ்ட் பார்த்ததால தான் அதை அப்படி
கதைப்படா
ஒர்க் ஆகுது ப்ரோ.
என்ன வேலை பாபா நான் அதில் ஏறாது.
போகலாம் போகலாம் போகலாம்,
ஓ அதான் கேட்டு நான்
ஒன்றும் போட இல்லை. Bye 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 bye. So
எங்கே ப்ரோ இருக்கு?
சிட்டுக்குருவியோட ஹாஸ்பிட்டலு இப்படி
சறுக்கி விளையாடுறான்டா. இங்கே குஞ்சு புள்ள
வணக்கம் ப்ரோ. சும்மா இப்போ ஒரு ஒன் ஒன் இயர் இருக்குமாடா? ஒன் இயருக்கு முதல்ல வேறு கொண்டு போனோம். இப்போ ஏதோ ஒரு ரிப்பேரிங் செய்யணும். கேமரா ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து இந்த ஆங்கிள் இது செய்கிறது வந்து ஸ்க்ரெச் ஆகுது, அப்படி சேக்காது.
தடை ஆடு அது அந்த உள்ள இருக்கு இந்த இருக்கிற ரப்பர் ஏதோ பிஞ்சிருக்கு நினைக்கிறேன். இந்த இந்த இதுக்குள்ளே இருக்குது.
இந்த இந்த இதுக்குள்ளே
என்ன நடக்குது?
நம்பர்
ஃபோன் அடிச்சா ஃபோன் Answer இல்லை ப்ரோ.
thank you. இல்லை மயிலுக்கு இதுவும் வரும் ப்ரோ, மயில் வரும். அண்ட் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் ப்ரோ.
நீங்கள் மெயில் செக் பண்ணுறீங்களா?
ம் செக் பண்ணுறேன் ப்ரோ.
இல்லை அடிக்க சும்மா
சும்மா எல்லாம் இல்லை ப்ரோ, ஏன்னா கண்ணும் கருத்துமா பாவம்.
முதல் முதல்ல முதல்ல யார் உங்களுக்கு மெயில் அனுப்புறேன்?
எனக்கு ஃபேஸ்புக்கால் வரும் ப்ரோ, நெக்ஸ்ட்டு டிக்டாக்கால் வரும் ப்ரோ, அண்ட் இன்ஸ்டாகிராமால் வரும்.
அதான் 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 அவங்கள எடுத்து ஈஸியாக ஹேக் பண்ணுறதுக்கு கேட்க தட்டி கொடுத்து நீங்களும் உங்கள்கிட்ட.
ஏய் அவன் அப்படி ஐஸ் வைக்கிறமா பேசுனான்டா, அப்படி தான் மொத்தமாக அள்ளிட்டு போயிட்டான்.
என்ன மைக் டூ
டிஜி வெர்ஷன் டூ மைக் எவ்வளோண்ணா போகுது?
எங்க
ஒரு லட்சத்தி பத்தொம்பது.
ஒன்று பத்தொம்பது. டிஜே மினி இருக்கு என்ன? ப்ரோவா அது?
இல்லை, மினி.
மினி அது எவ்வளோண்ணா?
இப்போ எது ஃபாஸ்ட் மூவிங்கில்
ரெண்டு இருபத்தஞ்சு.
எவ்வளோ எவ்வளோ குறைஞ்சிட்டு பார்த்து?
ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம்.
ஆ ப்ரோ நம்மளோட ப்ரோ ப்ரஷ்,
இது நம்ம பரவாயில்ல.
ப்ரோ விலை கொடுத்தேன்.
நம்மளோட ப்ரோ ப்ரஷ்
இது இப்போ எது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது ட்ரோனில்?
பேசிக்காக அதை ஃபிளிப் பண்ண வாங்கணும். அந்த புதுசாக வந்து மேலே இருக்குது.
அவதார் வெர்ஷனா?
இல்லை, நோ.
ஃப்ளிப் ஃப்ளிப்
இன்னொன்று ஓடி தான் ப்ரோ.
இது ப்ரோ சோனி. ஆ உங்களுக்கு ஃப்யூச்சரில் எல்லாம் எடுத்துரும் ப்ரோ. முதல்ல வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணும் ப்ரோ. இந்த இருக்கு ப்ரோ, அது ஹார்ட் ஒர்க் போடணும். அந்த மேலே வரணும்.
என்னடா ஓகே ப்ரோ, கடைக்குள்ள போனால் முதல்ல கேட்கணும்.
இந்த இருக்கு ஓ எக்ஸ்கியூஸ் மீ அண்ணா, இந்த இதை லைட்டை பார்க்கலாமா அண்ணா?
அப்படி அனுமதி கேட்கணும் நீங்கள் முதல்ல.
அனுமதி இல்லை, பார்த்த உடனே ப்ரோ, பார்த்த உடனே ப்ரோ இதான்டா இது.
காட்டு ரெண்டு தடவை பார்த்தது லைட்டு இல்லை.
இந்த லைட் எவ்வளோண்ணா? இருபத்தி ரெண்டா
இதெல்லாம் சைனால இருக்குண்டாப்பா அம்மாட்ட சொல்லிடலாம். வரைக்கும் வரப்புறான்னு என்னன்னா நிறைய லிஸ்ட் சொல்லிடலாம்டா.
சொல்லியிருக்கேன்டா. அவங்க அவ்வளோ ப்ரோ ஒரு என்ன வாரண்டி பைசா
அங்கே லோவெல்லாம் எடுத்து வருவோம்.
நான் வரண்டி கூட தானே நான் கூட கொடுக்குறேன்.
ஓ வரண்டி அஞ்சு வருஷம் கொடுப்பாங்களாண்டா அங்கே.
அங்கே எடுத்தானே
இந்த இதுக்கு நான் கேட்டேன் நான் கேட்டுதான் நீங்க வேண்டாம்னு சொன்னேன், எடுத்தாச்சு.
அவங்களும் அந்த நாட்டில் இருந்தால் வந்துருக்காங்க. ஹாங்காங் ஹாங்காங் நாட்டில் இருந்தால் வந்துருக்கியா?
பாப். ஓகே, என்னன்னு சொன்னாலும் வந்து சாரி, இப்போ தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்கு சிட்டுக்குருவியை. ஸோ ஒரு ஒன் வீக்ஸுக்கு அப்புறமா தான் வந்துட்டு ஸ்கேனிங் இருக்கு அவங்களுக்கு, ஃபுல் பாடி ஸ்கேனிங். அது பண்ணி போட்டு தான் என்ன பிரச்சனைன்றதை சொல்லுவாங்கன்னா
என்னடா இவ்வளோ சத்தம் கேட்டு கொண்டிருக்கு சர்ன்னு.
மேலே.
ஊரங்கே பார்த்தேன் எனக்கு.
ஆ ஓ ஓகே
பெருநாள் மாட்டு போட்டு வந்தாச்சு.
இது இந்த படத்துல இருக்கு. ஏய் நிறுத்து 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 நிறுத்திடாத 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 அவ்வளோ சொல்லணும்.
வந்துட்டீங்க.
Ground floor.
இப்போ சிட்டுக்குருவி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு. ஒன் வீக்ஸுக்கு அப்புறமா தான் என்ன பிரச்சனைங்கிற சொல்லுவாங்க. என்ன சொன்னால் ஃபுல் பாடி ஸ்கேனிங் ஒன்று இருக்குது.
அட எஞ்சிடா ஒவ்வொரு இதை இதை காட்டுறாப்பா.
அங்கே
நம்மள அந்த ட்ரோன் கேமரா ஃபோட்டோ அடிச்சிருக்காங்க நம்மளோட எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தியா எப்படி எல்லாம் இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், என்ன கண்டிஷன்ன்றது அது உடனே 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 ஸ்கேனிங் பண்ணி தந்திருக்கடாப்பா.
சரி ஓகே, இதான் முடிஞ்சு. என்ன சொன்னவங்கள்ட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாயோட இது மாத்திரண்டாலும் ஏதாச்சும் ஒரு பார்ட்ஸ் வந்து மாத்திரண்டாலும் அது ஹாங்காங்கு தானே அனுப்பணுமா? அம்மா இருக்கிற நாட்டுக்கு தானே அனுப்பி எடுக்கணுமா? ஏன்னா எல்லாம் வந்து சைனா ப்ராடக்ட்ன்றதால வந்து அங்கே அனுப்பி எடுக்கணுமா? ஆனால் அது அனுப்புகிற கொரியர் சார்ஜ் வந்து முப்பத்தி மூவாயிரமா செலவு.
முப்பத்தி மூவாயிரம்
ஐயாயிரம் ரூபாண்டாலும் அதோட சேர்த்து எவ்வளோ? முப்பத்தி எட்டாயிரம் ரூபா செலவாக போகும். என்னன்னு இருக்கு பாப்போம்பா.
என்னம்மா காசு எடுத்து பண்ணீங்களா? சாமான் பண்றோம்னா ஷாப்பிங் பண்ண வாரீங்க, பெருங்கையோட வாரீங்க, இதுலயும் தெரியல.
காசா? டேய் பேசி பேசி காருங்களடா.
நான்
ஐயே, என்ன வாங்க கூடான்றதுக்காக பஸ் வச்சுட்டு வந்துட்டாங்களா?
சீ
சும்மா கடையை காட்டுறதுக்காக.
இது சாடிக்கிறாங்கடா.
பேசி
பேச இல்லாமல் என்னன்றா இப்போ புக் பண்ணு.
டேய் பேசி என்ன அந்த பெரிய பேக்குலடா, பெரிய பேக்கு கொண்டு வந்தா தானே அதுக்குள்ள இருந்திருக்கு.
நான் எடு எடுத்தது திரும்ப வச்சுட்டு வந்தேன். இந்த மேலே போப்போம் மக்கா. ஆமா, அது காத்தோட்டு கிட்டதான் நான் வந்து கடைக்கு போகணும்னு சொல்லலையே.
சுத்தி சுத்தி பார்த்து போவோம். அப்போ
சரி சுத்தி பார்த்து போ.
எல்லா பேரும் என்னைய போல அறிவாளி ஏறிப்பானுங்களா ப்ரோ?
நீ போய் ஆ எடுத்து வந்தியாண்டா, பரவாயில்ல.
அதுக்குதான் ஒன்னும் போல அறிவாளிய கூட கூட திட்டு நாங்க.
வச்சுக்கான் வச்சிருக்காண்டா அவன் பர்ஸ் வச்சுக்கான் பாத்தியா?
அறிவாளி
அரே அப்படி இல்லை, அவன் பர்ஸ் வச்சுக்கான்னு எனக்கு தெரியும்டா.
ஆ வச்சிருக்க கூடியாதான் வச்சிருக்க வேணுமே.
அவங்க தம்பிட்ட கடை நான் ஆயிரம் ரூபாய் காசு
வேண்டும் வேண்டும். இது என்னடா இது நியூஸ் பேப்பர் உடம்புல ஓட்டுது போறான் அவன். உங்களோட நியூஸ் பேப்பர் நல்லா இருக்கு ப்ரோ.
இதுதான் யாழ்ப்பாணமா டவுன்.
பிரதர் கித்துல் கருப்பட்டி இருக்கா ப்ரோ?
அம்மா
பிரதர் கித்துல் கருப்பட்டி இருக்கா?
என்ன அங்கே அஞ்சு ஐயா காட்டுறான் அண்ணாட
அண்ணா கித்துல் கருப்பட்டி இருக்கா? கித்துல் கருப்பட்டி.
இந்த கிடக்கான் வெண்டு தனமே
அம்மா ஜெயிச்சாஜி.
ஆறு அண்ணன்டே ஆ அவர் தான்
இங்க உங்கள்கிட்ட தானா கித்துல்?
நாங்க சொன்னோம், நாங்க யாழ்ப்பாணம்
இது கித்துல் தான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்?
அதானே
கேளுங்க அவர்கிட்ட கேளுங்க
கித்துளிலே சுற்றிக்கான்.
மனம் பணம்
கேளுங்க. அண்ணா இது பனங்கருப்பட்டியா கித்துலா? ஆ இது கித்துலா.
அந்த வேணும்.
இது இடம் பார்க்குறதா இல்லை எல்லாம் ஒரே அளவு தானா?
எல்லாம் ஒரே நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும்.
ஒன்று நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது ரூபா தான். ம் ரெண்டு ஆறு.
உங்களுக்கு வீட்டுக்கு
உங்களுக்கு ஆறு எடுக்கிறேன், ஆறு எடுக்கிறேன்.
நீ வீடியோ பார்த்தோன்னு சொல்லுவாங்க ஒரு நாங்கள் வாங்கி தரோம், நீங்கள் வாங்க சொல்லி நாங்கள் வாங்கி தரோம் விட்ட வண்டி சொல்லி சும்மா
ஆறு ஆறு உங்களுக்கு உங்களுக்கு ஆறு எடுப்போம், ஆறு எடுப்போம், ஆறு எடுப்போம்.
ஆறு போடணும்.
உங்களுக்கு
உங்களுக்கு எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். ஆறு போதும் உங்களுக்கு.
எனக்கு அவங்க அவங்க மேடத்துக்கு மட்டும்தானே மூணு
யா ஆ அப்போ ஆறு கொண்டு ஆறு கொண்டு அவன் கொடுங்க.
மூணு ஆறு அள்ளி கொடுத்துருங்க.
இந்தா
காசு அவனா இருக்கு இருக்கு.
முந்நூறு அறுநூறு தொள்ளாயிரம்.
வாங்க, எடுக்காடையும் சாப்பிட்டு பாக்குறானே. வாங்க வாங்க வாங்க.
ஆ சும்மா இருப்பா, வாங்கிடுங்க சாப்பிடும்.
இந்த
ஜம்பு இருக்கு, நல்ல ஜம்பு.
இது என்ன உணவு? இதான் இதுல இருக்குமா?
கருத்த குழம்பான பேர்
என்ன விலை
இந்த ஜம்பு என்ன விலை அக்கா?
ஏது?
இந்த ஜம்பு
எல்லாரும் வீடியோ எடுத்து போடுறாங்க, ஃபேமஸ் ஆகி கொண்டு இருக்கிறீங்க.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
ஆ பார்த்தீங்களா?
காசு தர வேணாம், சும்மா சாப்பிட்டு பாருங்க. வா, அதுக்கான பயந்துடாதீங்க. சாப்பிட்டு வடுவா அவ
என்
நல்லா பார்த்தீங்களா? அப்போ ஒரு வாங்க போடுங்க. இப்படி கொடுத்தா நீங்க வாங்க சொல்றீங்க நாங்கள்ட்ட. ஆ ஐடியா ஐடியா
இல்ல, வெட்டைக்குள்ள நல்லதை வெட்டுவாங்க.
ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பேக் பண்ணக்குள்ள ரெண்டு வருஷத்துக்குள்ளே போயிடும்.
சரியா, நீங்கள் எடுத்து தாங்க, நான் பட்டி தரேன்.
எப்படி எப்படியா?
ம் இதை எப்படி கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க
சேலஞ்ச் லைஃப் சேலஞ்ச்.
எடுத்து தாங்க,
கண்டுபிடிங்க கண்டுபிடி. நீங்க எடுங்க.
அப்படியே
சாயா எடுத்து தாங்க, நான் வெட்டி தரேன்.
ம்
அப்படியே
இந்த இனிப்பு இருக்கும் சரியோ?
ம்
அப்படி இல்லாட்டி நான் உங்களுக்கு காசு தரேன்.
அப்படியா?
இது எப்படி?
நம்ம சும்மா இல்லை இல்லைன்னு அதே மாதிரி இனிப்பு இல்லைன்னு.
ம் ரைட்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது.
இது என்ன இது? இதெல்லாம் கடும் பெருசா இருக்கு.
அது கருத்த கொள்மை
இல்லை இது பிளாட்.
இதான் பண்ண இது பிளாட்.
பிளாக் பழமா கருத்த கொள்மை தான் இருக்கும். மேல
எத்தனை இனம் இருக்கு இப்போ இதுல?
எல்லா விதமும் இருக்குது. ஜம் நல்ல ஜம்புக்கா இருக்குது தம்பி.
எடுங்களேன்,
இப்படி ஜம்புக்கா
ஆ ஜம்ப்
சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
அடிப்பீங்களோ?
யா இந்த ஜம் நாங்கள் தார ஜம்புக்காய் இது வாங்கித்தாங்க.
ஆ எடுங்கோ. நல்ல பனங்கிழங்கு இருக்குது,
எனக்கு என்ன கொண்டதா?
கழுவணும் ப்ரோ.
ஆ கழுவத்தனம் பண்ணுது.
போதும், எனக்கு வேணாமா?
இல்லாத கிழங்கு இருக்குது.
என்ன பச்சை கிழங்கு இது?
இது பச்சை கிழங்கு.
இந்தாங்கக்கா, இந்த இதை இது இதை இந்த அஞ்சை மட்டும் போடு.
என்ன மரம் முளைச்சதை வெட்டி இருக்கிறீங்க போல.
இல்ல இல்ல நல்லதும் இருக்கு. இந்த கீழே இருக்குது.
இந்த அஞ்சை மட்டும் போடு.
இப்ப ஜம்புக்கா வெளியே கேட்டுட்டு ஓடிடாதீங்க.
கருப்பட்டியை வேண்டிட்டீங்களா?
நீங்க தந்தோன்ன காசே நான் ஓடுவேன் நாங்க.
வேண்டியா?
சிரிப்பு
கருப்பட்டி யாரு எடுத்தா?
ஓகே.
மாம்பழம் போடுவோமா?
கருப்பட்டி யாரு எடுத்த? கருப்பட்டி எடுக்கலையா?
மாம்பழம்
மாம்பழம் போடுவோம் இப்ப தந்த மாம்பழத்துல.
மறுபடி எடுக்கும்.
வேண்டுங்களா? வேணுங்க, உங்களோட போயிட்டு வந்துடுங்க எல்லாரும்.
ஏடா பஸ்ஸில் கொண்டு போகலாமா தெரியாது, அடிபட்டு முண்டா.
இல்ல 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 நான் தரேன் மாம்பழம்.
ஆ ஆ
அதான் வச்சுக்கோ.
ஆ தருவா. நீங்க அதெல்லாம் பஸ்ஸில் போனாலே லொரியில கொண்டு போனாலும் ஒன்று நடக்காது அக்கா.
ரிட்டன் கொண்டு வருவோம். மட்டக்களப்புலேருந்து திரும்ப ரிட்டன் கொண்டு வருவோம். ஆ
கதைகளை நீர் எங்க கொண்டு போய் நானும் ரிட்டர்ன் திருப்பி கொண்டு வரலாம். சரியோ?
அப்படியா?
நான் ரிட்டர்ன்ல திருப்பி காசு தருவேன்.
இல்ல இல்ல,
இது இது மட்டக்களப்பு போய் மட்டக்களப்பு வந்து குங்குமம் போக போகுது.
எப்படி
விளங்கல?
பயங்கர
பஸ் காசையும் தந்துருங்க.
ஓ நான் தரேன், பிரச்சனை இல்ல.
ரிட்டர்ன் டிக்கெட்
அப்ப இது மட்டக்களப்பு போய் மட்டக்களப்பு வந்து குங்குமம் போக போகுது.
அது பிரச்சனை இல்ல.
சரி சரி.
பயங்கர பிஸ்னஸா.
ரெண்டு கிலோவோ ஒரு கிலோவோ மாம்பழமோ?
என்ன இது?
ஒரு கிலோவோ?
அதுவும் கிலோ தானா?
அது கிலோ? ஓ கிலோவா?
ஆனா
ஒரு கிலோ ஆயிரத்தி காண.
ஒரு கிலோ எவ்வளோ?
நீங்களே பத்து மாம்பழம் சாப்பிடுவீங்களே, ரெண்டு மூணு
எப்படி
சரியா சொல்லிட்டீங்களா?
மாம்பழம்.
பிஸ்னஸ் உண்டா? அது நல்ல பிஸ்னஸ்.
சரியா இல்லை
நாங்க மாம்பழம் ஊர்லயே வாங்க. மாம்பழம் வேணுமா இது நினைச்ச பழம் சாப்பிடலாம்.
அப்ப சரி சரி, நாங்க எல்லாம் எல்லாத்துலயும் ஒரு ஒரு கிலோ எடுக்கோம்.
நினைச்ச உடனே
ஆ
நீங்க சாம்பிள் ஒரு ஒரு கிலோ தாங்க எங்களுக்கு.
ஆ
அது பிரச்சனை நான் தரேன். நீர் ஒரு கிலோ எடுக்கணும். நான் சொன்ன விலைக்கு
இது
நீங்க
எடுக்கணும்.
வடிவேல் வடிவேல்.
இல்ல இல்ல நான் சொன்ன விலைக்கு நீர் எடுக்கணும்.
ஓ
ஆ
நான் உமாக்கு எல்லாத்தையும் ஒரு கிலோ ஒரு கிலோ
நீங்க ரெண்டு ரெண்டு கிலோ கிலோ சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
இது சரி சரி. ஒரு கிலோ எவ்வளோக்கா?
எப்படி ஐடியா?
அறுபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு ஒரு கிலோ. சரி, அப்போ ஒரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோ தந்தது ரெண்டு கிலோட விலை எவ்வளோ? அதான் அதான் ஐடியா.
இதுக்கு நான் வந்தேன்.
பார்க்க வடிவா இருக்குது. ஆனால் ஆ இதை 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 கழுவிட்டு கொஞ்சம் வட்டி தாங்க.
வெட்டி சாப்பிடுவோமா? கழுவி நல்லா வெட்டி
கழுவி வட்டி தான்.
இது இன்றைக்கு சாப்பிடல ஆளு.
ஏன் இல்லை இந்த நாய் இது?
இது காய். இல்ல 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 காய்.
கொஞ்சம் கொஞ்சம் இனிக்கும்.
அப்புறம் இந்த பக்கம் போதும் எங்களை. இதை கழுவி வெட்டி தாங்க. நீங்க
இது இனிக்கும், புளிக்க மாட்டாது.
புளிக்குமா?
இதை இதை கொடுமா, இதை இதை கொடுமா.
இதுதான் ஸ்பன்சியாய் ஒன் கிலோ தௌசண்ட்.
ஆ இல்லை, அதை விட இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
புளிக்குமா?
அது கொஞ்சம் காயா இருக்கு.
புளிக்குமா? அப்போ இது
இது இது ஓகே ரைட்.
அது இனிக்கும்.
ஆ வெட்டி தாங்க.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. இங்க தேடி வர உனக்கு கடையே.
அஞ்சு மணில மூன்று மணி நான் சாப்பிட நல்லா இருந்தா உங்களோட கடையில வேலை கிடைக்கும்.
நான் அப்ப வேலைக்கு எனக்கு
இனிப்பு இனிப்பு குறைவா இருக்கு.
தாங்க சும்மா தாங்க. என்ன நான் நல்லா யாரும் பண்ணு.
இனிப்பு குறைவா இருக்கு.
அஞ்சன பழங்கான
இனிப்பு குறைவு.
பழம் தானே
ஏன்னா கடைக்கு ஆக்கள் தேவை
கடுமை.
நீங்களே நீங்க இன்னும் இன்னும் பத்து கடை வச்சு இல்லைங்க.
எனக்கு. நானே நான்
இது இது சுகர் பேஷண்ட்டுக்குரிய இனிப்பு குறைவா இருக்கு.
அங்க அவக்கு நல்லா இருக்கும் மக இருக்கிற
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான்
நல்லா இருக்கானா? ஏன்னா இனிப்பு குறைவா.
அப்ப காசு நம்ம இவ்வளோ பழகிட்டோம், காசெல்லாம் எடுக்கல.
அதுக்கு காசு தேவை.
ஒன்றுக்கு காசு இல்லை, எடுக்கவும் நல்லா இருக்கு.
அப்புறம்
கொஞ்சம்
சைனா சைனால இருந்து இறக்கி ஆளு.
சைனா
ஓ கொரோனா வர போகுது.
கொரோனா கொண்டே திரியுறீங்க.
அங்க போனே என்ன ஏன் பண்ண விட மாட்டாங்க எல்லாம்.
ஆ குடி.
எங்கட தண்ணி குடிச்சு பாருங்க.
ஆ ஜம்பு மேங்கோ.
உங்களோட ஊர் தண்ணியும் எங்கட ஊர் தண்ணியும் குடிச்சு பாருங்க எப்படி இருக்கும்.
எனக்கு எனக்கு கொஞ்சம் தண்ணி தெரியுது.
அங்க குடி, அங்க தண்ணி இல்லை, அவங்க குடிக்கிற அமிர்தம்.
தம்புக்கு காசு அடிக்கல.
ஏ எடுங்க எடுங்க
இல்ல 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 அது பிரச்சனை இல்ல, அது பிரச்சனை இல்ல.
ம்
அது
எடுங்க. உங்களோட பிஸ்னஸ் நாங்கள் எடுக்கக்கூடாது.
பார்த்தீங்களா எப்படி இல்லை, எவ்வளோ பெரிய அன்பு. இதெல்லாம் யாருக்கா? எனக்கா? கேட்டு பாருங்க.
சரிங்க.
ம்
நான்
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எடுங்க நீங்கள்.
எவ்வளவு?
ரெண்டு மூன்று.
மூன்று. சரி, ஆயிரத்தி அஞ்சு ரூபா மாம்பழ காசே போட்டுக்கிறாங்க.
நீங்க இல்லை, இது ஜம்பு கடுங்க, ஜம்பு கடுங்க அக்கா.
இல்லை எடுங்க, அஞ்சு ரூபா எடுங்க எடுங்க எடுங்க.
எடுங்க எடுங்க, ஜம்பு கடுங்க, எடுங்க.
சீ நாம அது இனி ப்ரோ ப்ரோ ஒவ்வொரு நாளும் உங்களை கடைக்கு தான் வருவேன் நான்.
உங்களோட பிஸ்னஸ் நாங்கள் எடுத்த மாதிரி போயிடும். ஆ நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கணுன்ட்டு ரேஞ்சிருவோம்.
ஃப்ரீயாக தரேன் நீங்கள்.
எடுங்க. ஓகே,
வந்தா வரணும்.
கண்டிப்பா வரோம்,
கட்டாயம் கட்டாயம் வருவோம்.
வரவீரா?
கண்டிப்பா இனி வேறு நான் உங்களோட ஃபேன் ஆகிட்டேன் நான்.
இவர் வருவார். இவர் இங்கே இருக்க போறாரு. இவர் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க போறாரு.
ஓ நான் நாளைக்கு தான் புறம் தான் போகிறேன்.
அண்ணா கருப்பட்டி எவ்வளோண்ணா? தொள்ளாயிரமா? தொள்ளாயிரமா? ம் okay, thank you.
வரோம் கண்டிப்பா.
Okay, bye.
இனி யாழ்ப்பாணம் வந்தால் உங்களை கடைக்கு வருவேன் நான்.
கட்டாயம். ஓகே, ஒரு மாதிரியாக வந்து எல்லாம் முடிச்சாச்சு. நல்லா களைச்சி போயிட்டோம். மேலே யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள சுற்றி பார்க்குறதுனால வந்துட்டு பாதி நேரம் தேவை. ஆனால் நாங்கள் சுற்றி பார்க்கறதுக்காண்டி வரல, சிட்டுக்குருவி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது தான் வந்தோம். ஸோ வந்து டிஸ்சார்ஜ் எப்போ பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாது. எனக்கு நான் ஸ்கேனிங் இருக்குது.
நிறைய நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, என்ன ரோன் கேமரா பயன்படுத்துகிறாங்க இல்லை காண இல்லைன்னு சொல்லி. அது வேறு ஒன்றும் இல்லை.
ஆனா எனக்கு சரியான மன வருத்தம்.
ஓ
ம் சொல்லு.
அவனெல்லாம் உடைச்சு போட்டுடா.
காண
ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணு. பெஸ்ட்டுக்கு அதை ஸ்டார்டிங் நான் போட்டிருந்தா நீ எந்த போட்டு எந்த அளவுக்கு இருந்தோ அந்த அளவுக்கு தான் இருந்தீங்க. நீ போட்டு எந்த அளவுக்கு இருந்தோ அதுக்கப்புறம் நான் போட்டு ஒரு ஐடியா காலி விளங்கிட்டா.
சரி சரி ஓகே ஓகே விடுங்க.
ஆ
அது உடையணும் இருந்து கூட அஞ்சிட்டு அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சு.
சொல்லுங்க.
அது அப்படித்தான்டா பொருள்ண்டா அப்படி தான் இருக்கு, ஒன்றும் செய்யலை. இப்போ அவன் உடைச்சாலே ஆனானே அவன் உடைச்சு பண்ணி அவன்ட தலையில கட்டி விட்டாடா பாவன்டா அவன்.
அந்த கொட்டல்கார அண்ணன் என்னட்ட சொல்லலைன்னா நான் தான் மன உளைச்சலோட செஞ்சுட்டு ரோட உடைச்சு போட்டேன், ரோட உடைச்சு போட்டேன்.
சரி, அந்த மன வச்சிருக்குதாம்மா. நீ உடைச்ச நீ தான் புரியு.
டேய் உடைச்சு போட்டு நான் உடைஞ்சு தண்டு சொன்னேன். நான் உன்னைய போல ஒளிச்சிட்டு தெரியல.
நீ சொல்லல, என்னட்ட சொல்லல.
சரியோ ப்ரோ, உன்னிட்ட சொன்ன நான் வந்து உடைச்சு போட்டேன்.
இல்ல நீ நீ என்னட்ட சொல்லல உடைச்சன்ட்டு. நீ என்னட்ட சொல்லல. நீ முழிச்சு முழிச்சு நான் வந்து கேட்டோம் உன்னிட்டு.
சரி இப்போ இப்போ ஆறு பேர் உடைச்சு காட்டுங்கடா.
உடைக்கிறது அங்க திரும்ப வரட்டும்.
மண்டே மண்டே சரி ஓகே பாப்போம்.
சரி, வரட்டும்.
ஆண்டன் ஒன்று என்ன வருதுன்னு சொல்லி. இந்த என்ன பார்சல் அனுப்புகிற காசு எடுக்கிறானாலோ இல்லை ஐயாயிரம் முடிக்கிறோம் சொல்லி. ஒருவேளை அந்த பார்ட்ஸ் இருந்தாலும் சும்மா என்ன டெய்லி சொன்னா
அதுதான் நம்ம இல்லை இப்போ ரிப்பேரிங் இதுன்னு சொன்னால் ப்ரோ, இப்போ நம்மட மட்டும் தனியாக அனுப்பி ரிப்பேரிங் பண்ணி தர மாட்டான்.
அதெல்லாம்
ரிப்பேரிங் என்னென்ன இருக்கலாம் சேர்த்து மொத்தமாக அனுப்பிவிடுவான்.
சைனா வெளி சைனா தானே
அப்போ நம்மடக்கு மட்டும் தனி காசு எடுக்க மாட்டான்.
பில் தர தானே வேணும் ப்ரோ. என்னென்னதுக்கு எவ்வளவு சார்ஜ் உண்டு?
ரெண்டு ஓ பில் தர தான்.
சரி ஓகே சரி ஓகே எப்படி இருந்தாலும் ஓகே பிரச்சனை இல்லை. கொண்டு கொடுத்துட்டோம். மண் வந்து நிறைய நாளாக கொடுக்கணும்னு யோசிச்சு கொண்டு வந்து நாங்கள்.
சரியான வெயிலா கிடையாது, பொல்யூஷன் கூட இருக்கு.
யா வெளிநாட்டு மாப்பிள்ளை படி நம்ம கையோட கொண்டு ஏறிடும்.
அந்த ஏசியை கொஞ்சம்
ஸோ இனி
கதை கதவை கொஞ்சம் துறை.
நடந்து போயிடுவாரு.
இப்போ பாய் நீ பாய் அப்புறம் யார் பதில் சொல்கிற அந்த பிள்ளை ஆ பதில் சொல்லணும்.
அப்புறம் நாங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். சரி ஓகே
ஸோ வந்து இதை வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறோம். அண்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.